ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். சனிக்கிழமை ஜூன் 6 2009 காலை 10 மணி.
எதிர்காலத்தில் இச்செய்திகள் ஏற்படுத்தப் போகும் தாக்கங்களை இன்று கற்பனை செய்ய இயலாது. இதை ஏற்கனவே நாங்கள் கூறியுள்ளோம். என்றாலும் இந்த உண்மை மீண்டும் வலியுறுத்தத் தக்கதே. மற்றவர்களைக் காட்டிலும் குறிப்பிட்ட சிலரிடம் அவை ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அவர்களது ஏற்புத்திறனையும் ஆன்மீக நிலையையும் பொறுத்ததாகும். ஆன்மாவின் ஒளியுலகை நோக்கிய ஒரு பாதையை திறந்து வைக்கும் துணிச்சலை வெளிப்படுத்தியுள்ளதற்காக என் மகன் பாராட்டப்படுவாராக. கீழுலகில் தற்போதைய பரிணாம வளர்ச்சி கட்டத்தில் இன்னும் நன்கு புரிந்துகொள்ளப்படாத ஒன்றாக அது உள்ளது. இவ்வாறு நம்முடையதைப் போன்றதொரு ஆன்மீக இயக்கத்திற்குள், உயர்மட்ட சத்தியநிலையின் மீது உறுதியாக அமைக்கப்பட்ட ஒரு இயக்கத்திற்குள் இப்பாதை அகண்டு விரிந்து வருகிறது. அது நிச்சயம் நிகழ வேண்டியிருந்தது. காலம் நெருங்கிக் கொண்டு வருகிறது. அவரது மட்டத்திலுள்ள ஒருவரால் இத்தகைய சுதந்திரத்தை எடுத்துக்கொள்ள இயலும். உண்மையில் அவர் ஆற்ற வேண்டிய கடமை மற்றும் அவரது தனிச்சிறப்புரிமையின் ஒரு பகுதி அத்தகையதாகும். எங்கள் எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தனிச்சிறப்பியல்புடன் அவர் விளங்குகிறார். எங்கள் அன்பு அவரை சூழ்ந்துள்ளது. எங்களுக்கே உரிய முறையில் நாங்கள் அதனை அவரிடம் வெளிப்படுத்துகிறோம். இது ஒரு உதாரணமாகும். எங்கள் இதயங்களுக்கு மிகவும் நெருக்கமான இந்த மகன் ஆசீர்வதிக்கப்படுவாராக. பாபுஜி.